Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R S Karthik. இந்த வீடியோவில் நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற nizharkudai படத்தோட விமர்சனம். nizharkudai என்ன ஒரு அருமையான டைட்டில். குடைனாலே நிழல் தானே. அதாவது நம்ம காளான் குடை கூட சில இடங்கள்ல நிழல் தரும், அந்த அளவுக்கு பெருத்து வளர்ந்துருக்கும் இல்லையா? ஆனா இதுல வந்து நாம வாழ்ற காளான்தனமான வாழ்க்கையை வந்து சுட்டி காட்டியிருக்கிற படம் தான் இது. என்னடா அப்படி காளான்தனமான வாழ்க்கைன்னா வேற ஒன்றும் இல்லை, நம்ம பேரண்ட்ஸை பிரிஞ்சு பிள்ளைகளை பார்த்துக்க ஆள் இல்லாம கேர்டேக்கரை கொண்டு வந்து வீட்டுக்குள்ளார நிறுத்துவோம் இல்லையா? அப்படிப்பட்டவங்களுக்கு ஆஹ் உச்சந்தலையில ஒரு குட்டு வைக்கிற மாதிரியும், ஆனா கேர்டேக்கர்லயே நல்ல கேர்டேக்கர் வந்தா அது உங்களுக்கு கிடைச்ச நல்ல யோகம் அப்படிங்கிறது சொல்லியிருக்கிற விதத்துல இந்த படத்தோட இயக்குனருக்கு சொட்டு வைக்கிறதாவும் இருக்குது இந்த படம். உண்மையா nizharkudai தேவயானி இந்த படத்தின் மூலியமா ரொம்ப நாளைக்கு அப்புறம் தமிழ் சினிமாவில் நம்ம சினிமாவில் வந்திருக்கிறாங்க. அதற்காக தேவயானியை பாராட்டணும். ஜோதிங்கிற ஒரு அருமையான கேரக்டர், ஒரு அயோக்கியத்தனமான கேரக்டரால விஜித்தும் அவருடைய மனைவி கண்மணியும் பாதிக்கப்பட தன் குழந்தைய பார்த்துக்க ஆள் இல்லாம தேவயானியை வீட்டுக்கு கொண்டு வராங்க. தேவயானி வீட்டுக்கு வந்த பிறகு தேவயானி அந்த குழந்தைக்கு மட்டும் இல்லை, அந்த குடும்பத்திற்கு அந்த வீட்டிற்கே கேர்டேக்கரா மாறுறாங்க மாறுறாங்க. அப்படி மாறினவங்க கொஞ்ச காலம்தான் ரெண்டு பேரும் யூஎஸ் கனவோட இருக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் யூஎஸ் விசா கிடைச்சிருது. கிளம்ப எத்தனிக்கிறாங்க. தேவயானி பதை பதைத்து போறாரு. தான் புள்ள மாதிரி தன் பிள்ளைய இழந்த தேவயானி தான் புள்ள மாதிரி அந்த குழந்தைய தூக்கிட்டு போறாங்களேன்னு ஃபீல் பண்றாங்க. அதன் பிறகு என்ன நடந்தது, இவங்க அமெரிக்கா போனாங்களா, அந்த குழந்தை இவங்க கையை விட்டு போச்சா, என்ன ஏது அப்படிங்கிறத வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் முன்பாதியை விட பின்பாதியில சொல்லியிருக்கிறதுல இந்த nizharkudai ரசிகர்களை கவரணும்னு நம்பலாம். ஒரு சில குறைகள் இல்லாமல் இல்லை, நிழற்குடையில மட்டும் இல்லை, எந்த குடையா இருந்தாலும் அதுல சில குறை இருக்கும் இல்லைங்களா? அப்படியாச்சு எந்த திரைப்படமா இருந்தாலும் அதுல குறை இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒன்று ரெண்டு குறை இருக்குது. ஆனாலும் ஒரு அருமையான கதை, அருமையான காட்சி படத்தல் இரண்டாம் பாதியில உண்மையா தேவயானி ஜோதியா வாழ்ந்திருக்காங்க. விஜித் நிரஞ்சனா வாழ்ந்திருக்கிறாரு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் விஜித் நடிச்சு வெளியே வந்திருக்கு இந்த படம். கண்மணி லான்சிங்கிற கேரக்டர்ல அசத்தி இருக்கிறாங்க. அது மாதிரி ஜிவி அகானா அஸ் அஸ்னி அவங்க வந்து பேபிங்கிற ஒரு கேரக்டர், பேபி அதாவது குழந்தை நட்சத்திரமா அந்த படத்துல மூணு வயசு குழந்தை நட்சத்திரமா வராங்க நிலாங்கிற கேரக்டர்ல. நிகாரிகா அஞ்சு வயசு குழந்தைய அதே நிலா கேரக்டர்ல வராங்க. ராஜ் கபூர் இந்த படத்துல ஹீரோ விஜித்துக்கு பாஸா அவர் வேலை பார்க்குற ஐடி கம்பெனியோட முதலாளியா வர்றாரு. இளவரசு வடிவுக்கரசி ரெண்டு பேருமே ஆறுமுகம் கல்யாணிங்கிற கேரக்டர்ல அதுல வந்து விஜித்தோட உறவுக்காரங்களா, என்ன உறவுங்கிறத நீங்க கிளைமாக்ஸ்ல தெரிஞ்சுக்கங்க. அது மாதிரி நீலிமா ராணி டாக்டர் வித்யாவா வாழ்ந்துருக்கிறாங்க. அந்த குழந்தைக்கு என்ன குறைங்கிறத சொல்றப்ப நீலிமா மிரட்டி இருக்கிறாங்க. தர்ஷன் சிவா, ரோபர்ட் ஆண்டர்சன், அமீருங்கிற ரெண்டு கேரக்டர்ல தர்ஷன் சிவா வில்லத்தனம் பண்ண போறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா புஷ்ஷுன்னு ஆகிப்படுது. அது மாதிரி அக்ஷாரா கவிதாங்கிற கேரக்டர்ல கேர் இல்லாத கேர்டேக்கராக வந்து இந்த குழந்தைக்கு வந்து எப்படி இம்சை கொடுக்குறாங்க, அந்த குழந்தை இருக்கிற வீட்டில் தன் கள்ள காதலான காதலான கூட்டு வந்து சல்லாபிக்கிறது, சரக்கடிக்கிறதுன்னு வாழ்கிற அவங்களுடைய வாழ்க்கை. அது மாதிரி கவிதா ரவி, ரவிங்கிற செக்யூரிட்டி கேரக்டரில் அவரும் பிரமாதமாக நடிச்சிருக்கிறாரு. மனோஜ்குமார் அவர் கோபாலுங்கிற கேரக்டரில் அந்த முதியோர் இல்லத்தை நடத்துகிறவரா, பிரவீன் லாரன்ஸுங்கிற கேரக்டரில் வராங்க. இந்த படம் உண்மையாக ஒரு நல்ல படம். இந்த படத்துக்கு Siva Arumugam story, screen play, டைரக்ஷன்லாம் பண்ணியிருக்கிறாரு. அவர் உண்மையாக இந்த இந்த காலத்தில் இப்படி ஒரு படத்துக்காக அவரை வாழ்த்தலாம். அது மாதிரி டயலாக் ஹிமேஷ் பாலா அவரும் நல்லா டயலாக்லாம் இருக்குது, நறுக்கு தெரிச்ச மாதிரி. சினிமாட்டோகிராஃபி ஆர்பி குருதேவ் அவருடைய ஒளிப்பதிவும் பெருசாக குறை சொல்ல முடியாது. ஆனால் அமெரிக்கா போகிறோம் போகிறோன்னு சொல்லிட்டு போகிறாங்களா இல்லையாங்கிறத செஞ்சதில் ப்ரொடியூசரும் சிறப்பு. மியூசிக் நரேன் பாலகுமார், நரேன் பாலகுமாரோட மியூசிக்கில் நம்ம இன்னும் மீண்டும் ஒரு படம் பார்த்தோம், இன்னும் ஒரு படம் பார்த்துருக்குறோம். இந்த படத்துலையும் பிரமாதமாக பண்ணியிருக்கிறாரு. எடிட்டர் ரோலக்ஸ் அவருடைய படத்தொகுப்பும் முன்பாதியில் இன்னும் கொஞ்சம் வெட்டியிருந்து பின்பாதியில் இன்னும் அழகுபடுத்தியிருந்தால் இந்த படம் இன்னும் பிரமாதமாக இருந்திருக்கும். விஜயானந்தோட ஆர்ட் டைரக்ஷன் அவரையும் குறை சொல்றதுக்கு இல்லை. மொத்தத்தில் இந்த படம் நிழற்குடைக்கு உண்மையாக பெண்மையின் தாய்மையை நிழற்குடையா தாய்மையான உணர்வை சொல்லியிருக்கிற விதம், நம்ம பிள்ளைங்க நிழலாக இருக்க வேண்டிய பெட் பேரண்ட்ஸை எப்படி பண்ணுறோம் இந்த காலத்து பசங்க ஆசிரமத்தில் விட்டாங்கங்கிறத அனாதையாக விட்டுறத அழகாக சொல்லியிருக்காங்க. அது மாதிரி பிள்ளைங்களையும் போகிற போக்கில் இப்பெல்லாம் அப்படி தான் பண்ணிட்டு இருக்கீங்கிறத சொல்லாமல் சொல்லியிருக்கிறது nizharkudai வேற லெவல். இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக் எனது பார்வையில் பத்துக்கு ஆறு மதிப்பெண்கள் கொடுத்து விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.